ஏன்னா இவளுக்கு இப்போ இருக்கிறது வந்து பக்கவாதம் கிடையாது.
ம்.
உடம்புல வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது, உடம்புல அஜீரணம், கேஸ் பிரச்சனை இருக்கு.
ம். ம்.
இது கடந்த ஒரு ஆறு மாசமாவே இருந்திருக்கு.
ம்.
அவ அதை சரியாவே கவனிக்கல.
ம்.
அந்த கேஸ் பிரச்சனையை சரியாக கவனிக்காததுனால உடம்புல ரத்த ஓட்டம் குறைஞ்சி நரம்புகள்லாம் சுண்டி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
இதுதான் இந்த குறைபாட்டுக்கு முக்கிய காரணம்.
சரி சார்.
இதுக்கு சரியாக மருந்து எடுத்து சிகிச்சை எடுத்த அப்படின்னா சரியாக தை ஒன்றுக்கு மேலேயே படிப்படியாக இது குணம் ஆகிரும்.
ம். ம். சரிங்க சார்.
சரியா?
ம்.
அதுவும் இவ வந்து வாழ்கிற வாழ்க்கையிலையுமே வந்து பார்த்த அப்படின்னா அந்த அளவுக்கு பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கலைன்னு தான் காட்டு.
ம். ம்.
இவளுக்கு இவளுடைய கணவனுமே வந்து அதாவது கோபக்காரன், அவனுமே அந்த அளவுக்கு பெரிய அளவில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அனுகூலம் இல்லைன்னு தான் வருது.
ம். ம். இல்லை சாமி, இல்லை சாமி.
அதனால இவளுடைய கணவனுமே
ம்.
இப்போ அவளை விட்டுட்டு போனதுக்கு காரணம், நாம கூட இருந்தா நாம செலவு பண்ணணுமே அப்படின்னு ஒரு பயத்துல தான் விட்டுட்டு போயிருக்கோம்.
ம். ம். ம்.
இவள் இந்த தை ஒண்ணுக்கு மேல அவனுமே திரும்பி வர ஆரம்பிச்சான்.
ம். ம். சரிங்க சார்.
இவளுக்கு உடம்பும் குணமாகவும் அவனும் குடும்பத்தோட வந்து அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கணும்.
ம். ம். சரிங்க சார்.
அதனால இவளுக்கான அந்த நெருக்கடி வந்து வர்ற தை மாதம் வரைக்கும் தான் இருக்கு.
ம்.
அது பரிபூரணமாக சரியாகும்.
ம். சரி.